புது கிருபை தாரும் தேவா,
தாரும் தேவா,
புது பலனை தாரும் தேவா,
பலனை
தாரும் தேவா,
புது கிருபை தாரும் தேவா,
கிருபை தாரும் தேவா,
புது பலனை தாரும் தேவா,
புது பலனை
கிருபை தாரும் தேவா, நாளுக்கு என்னை நடத்தும் புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
புதிய மாதத்துக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். சவால்கள் சந்தித்திட
உலகத்தில்
ஒரு ஜெயம் எடுக்க, சவால்கள் சந்தித்திட உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் சீர் பொருந்த, குடும்ப உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட, மனதில் சமாதானம் நான் பெற்றிட, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புதிய மாதத்துக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையா என்னை
புதிய
கிருபையால் என்னை நிரப்பும்.
ஹல்லேலூயா. நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. புது கிருபை, புது பலன், புதிய அபிஷேகம்
ஹல்லேலூயா.
ஆமென்.
நாள் மூடும்படியாக நீங்க ஒப்பு கொடுக்கிறோம். ஆவி ஆத்மா சரீரத்தை அர்ப்பணிக்கிறோம். அப்படின்னு மரத்தை நீங்க வெளிப்படுங்கப்பா. பிள்ளைகளோடு பேசுங்க.
ஸ்தோத்திரம்.
வாஞ்சையோடு தாகத்தோடு காத்திருக்கிற உங்க பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை என்கிற மன்னாவால் திருப்தியாக்குங்க. நீங்க ஒப்பு கொடுக்கிறோம். துதி கன மகிமெல்லாம் செலுத்துகிறோம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 5ஆம் வசனம்.
அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாய் கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள் சதா காலங்களிலும் அரசாளுவார்கள். ஆமென்.
ஹல்லேலூயா. அங்கே
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ராக்காலம் இராது,
ஆமென்.
விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள் சதா காலங்களிலும் அரசாழ்வார்கள்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நம்முடைய நித்தியம் தேவனுக்கென்று, தேவனுடைய பிள்ளைகளுக்கென்று ஆண்டவர் நியமித்திருக்கிற ஒரு கானான், நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழுகிற ஒரு வாழ்க்கை, அழிவில்லாத வாழ்க்கை, மரணம் இல்லாத வாழ்க்கை, பசி இல்லாத ஒரு வாழ்க்கை, கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, ஓயாத இன்பம், அப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் பரலோக ராஜ்யம்.
ஆமென்.
அல்லேலூயா. ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஒரே ஒரு பெரிய ரிவார்டு, அவார்டு எல்லாம் என்னது?
ஹல்லேலூயா.
நித்தியம். நித்தியத்துக்கு போக வேண்டும்.
ஹalleluya.
புறஜாதி மக்கள்கிட்ட கேட்டா சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா.
ஆமென்.
ஆமா.
ஹல்லேலூயா.
நித்திய நித்தியமாய் அவரோடு கூட ஒரு வாழ்க்கை. நான் போவேன், உங்களுக்கு நலமா
ஆமென்.
ஆமென்.
இருக்கும். அல்லேலூயா. நான் அங்கே சென்று ஒரு
ஹல்லேலூயா.
ஹalleluya.
ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி பின்பு நான் உங்களை அங்கே அழைத்து செல்வேன்னு சொல்லியிருக்கார். அதற்கு முன்பாக மரித்தவர்கள் பரதேசியில் இளைப்பாறிக் கொண்டிருப்பார்கள். எப்படி இஸ்ரேல் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை வாக்களித்தாரோ, அந்த தேசத்தை சுதந்திரிக்கும்படி இந்த ஜனங்களை அழைத்து சென்றாரோ, எப்படியெல்லாம் அழைத்து சென்றார், எப்படியெல்லாம் ஆயத்தப்படுத்தினார், எப்படி காண்டாமிருக ஒத்த பலத்தை கொடுத்தார், எவ்வளவு யுத்தங்களையும் எவ்வளவு தடைகளையும் தாண்டி அவர்கள் அந்த கானான் தேசத்திலே பிரவேசித்தார்கள்.
ஆமென்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்திரிக்க ஒரு பிரயாணம் உண்டு. நம்முடைய குடியிருப்போ இங்க இல்லை. இங்கதான் நம்ம நிர்ணயிக்கப்படுகிறோம். இங்க நம்ம எப்படி நடக்கிறோமோ அது நம்மளை நித்தியத்துக்கு நேராக வழி நடத்தும். இயேசு நாமத்தை அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை.
ஆமென்.
என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
வரான்.
அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் இந்த உலகத்துல ஒரு வாடகை வீடாக, நீ வாழும் வாழ்க்கை தான் ஒரு வாடகை வீடு தான். அல்லேலூயா. இந்த காலம் பொல்லாதது,
ஹல்லேலூயா.
ஹalleluya.
உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அல்லேலூயா.
ஆமென்.
இங்கே நமக்கு
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஒரு சூரியன் உண்டு, அது நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது. இங்கே இருள் உண்டு. இந்த உலகத்துல அநேக நன்மை போல காணப்படுகிறது, நிரந்தரமானதல்ல. அல்லேலூயா.
ஆண்டவரே.
அது கொஞ்சம் சுகம் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் சுகவீனம் வரும், கொஞ்சம் சிரிப்பு இருக்கும், அப்புறம் கொஞ்சம் கவலை, துக்கம், பாடு, உபத்திரம், இது எல்லாம் அந்த உலகத்துல உண்டு.
ஹalleluya.
அல்லேலூயா.
மாறி மாறி.
ஆனா அங்கே ராக்காலம் இராது.
ஹalleluya.
எங்கே ராக்காலம் இராது?
பரலோகராஜ்.
பரலோக ராஜ்யத்துல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அங்க துக்கம் இராது, அங்கே அழுகை இராது,
ஆமென்.
அழுகிறார்.
ஓயாத இன்பம்.
ஆமென்.
ஆமென்.
பிள்ளைகளை பாட்டு படிச்சப்போ ஒரு வெண்ணங்கி, ஒரு பொன்மூடி, ஒரு வாத்தியம், ஒரு மேல் வீடு, ஒரு ஜெயக்கோடி, ஓயா இன்பம் உண்டு.
ஆமென்.
அல்லேலூயா. அங்க ஒரே ஒரு பாட்டு தான்.
ஹalleluya.
அல்லேலூயா.
பரிசுத்தர் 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 ஓயாது அல்லேலூயா மகிமை செலுத்திக் கொண்டிருக்கிற ஒரு பெரிய மகிமையான ஒரு, நாம் இந்த உலகத்துல மேன்மையாக காணப்படுகிற தங்கம் எல்லாம் அங்க என்ன இருக்கும்?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென்.
ரோடா இருக்கும்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அது நம்முடைய கால்கள் மிதிக்கிற ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்படியாக ஆண்டவர் ஒரு பெரிய ராஜ்யத்தை நமக்கென்று அவரோடு கூட ஆளுகை பண்ணும்படியாக நித்திய நித்தியமாய் அழிவில்லாத, மரணம் இல்லாத, கண்ணீர் இல்லாத, பசி இல்லாத, பொறாமை அல்ல அப்படிப்பட்ட ஒரு இல்லாத ஒரு வாழ்வு நித்தியமானது.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஆமென்.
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 ஹல்லேலூயா.
அப்படியாக இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், ராக்காலம் இராது. பைபிள் சொல்லுது,
ஆமா.
ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. அல்லேலூயா. இப்ப நமக்கு வசனத்தை வாசிக்க முடியுது. பைபிள் நமக்கு திறந்தாச்சுன்னா நமக்கு படிக்க முடியுது. இருட்டா இருந்துச்சுன்னா நம்ம எப்படி படிப்போம்?
படிக்க முடியாது.
படிக்க முடியாது. அப்போ இன்னும் ஒரு நாட்கள் உண்டு, வசனம் கிடைக்கக்கூடாத ஒரு காலம் வரப்போகுது. நம்ம தேடி ஒரு வசனம் யாராவது சொல்ல மாட்டாங்களா?
வரப்போகுது. ஆமென்.
அப்படி அப்படி நம்ம ஒரு வார்த்தைக்காக ஏங்கக்கூடிய ஒரு நாள் உண்டு.
வரப்போகுது.
வசனம் கேட்கக்கூடாத ஒரு காலம் உண்டு. ராக்காலம் வருகிறது. அந்த நேரத்துல நமக்கு உள்ள நிறைய வசனங்கள் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த வசனம் நம்ம வழி நடத்தும், நம்மளுடைய பாதைக்கு தீபமாக இருக்கும்.
வழிநடத்தும். கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சம்
நான் இருளில் இருந்தாலும் கர்த்தரே எனக்கு வெளிச்சமா இருப்பார்.
இருப்பார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென்.
ஆகவே
அல்லேலூயா.
இந்த உலகத்துல நீங்க பார்க்கிற, நீங்க ஏசாயா 60ஆம் அதிகாரம் 19 இருந்து படிங்க.
ஏசப்பா.
இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும்
இனி சூரியன் உனக்கு பகலில் வெளிச்சமாயிராமலும்
சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும்
சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும்
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும்
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும்
தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார்.
உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். 20.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை,
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை,
சந்திரன் மறைவதும் இல்லை,
உன் சந்திரன் மறைவதும் இல்லை,
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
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 உன் சூரியன், உன் சந்திரன், உன் துக்க நாட்கள்
ஹல்லேலூயா. நாட்கள்
எல்லாம் முடிந்து போகும்.
ஆமென்.
நாம் காண்கிற சூரியன் மறைந்து போகும். ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. ஹல்லேலூயா. அது உனக்கு பிரகாசிக்கிறது.
ஹல்லேலூயா.
ஆனா கர்த்தர் நித்திய யுக யுக அழிவில்லாத உனக்கு வெளிச்சமாய் மகிமையுமாயும் இருப்பார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
ஹல்லேலூயா. வெளிச்சமாயிருப்பார்.
கர்த்தரே நித்திய வெளிச்சமாயும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாயும் இருப்பார்.
இருப்பார்.
ஹல்லேலூயா. அப்போ நமக்கு அந்த அந்த இரட்சகராகிய இயேசு இல்லைன்னா நம்ம என்ன ஆயிரும்?
ஹல்லேலூயா.
மகிமையும் பார்க்க முடியாது, வெளிச்சத்தையும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
முடியாது.
ஹல்லேலூயா. அப்ப நம்ம உள்ளுக்குள்ள யார்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இருந்தா வெளிச்சத்தை மலை மேல் உள்ள பட்டணமா இருக்க முடியும்?
அவர் இருந்தாதான்.
வழி தெரியாத இருளில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வழிகாட்டியா வெளிச்சமா நான் இருக்கணும்னு நினைச்சேன்னா உள்ள எனக்குள்ள யார் இருக்கணும்?
ஏசப்பா இருக்கணும்.
இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கணும், அவரை சொந்த ரட்சகரா நான் ஏற்றுக்கொண்டிருக்கணும், அவருடைய மகிமை எனக்குள்ள இருக்கணும்.
ஆமென்.
ஆமென்.
ஆகவேதான் ஆண்டவர் 1வது வசனம் 2வது வசனத்தை பாருங்க. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது,
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும்
இதோ இருள்
ஆமென்.
ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
உன் வெளிச்சத்துக்குள் ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளி நடத்திற்குள் ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
ராஜாக்களும் நடந்து வரும்.
அல்லேலூயா. இங்கே உன் ஒளி வந்தது,
ஹல்லேலூயா.
ஆமென்.
கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. உன் ஒளினா யாரு? கர்த்தருடைய மகிமை. அல்லேலூயா.
மகிமை.
ஆமென்.
ஆகவே நமக்குள்ள அவர் இருந்தா நான் மகிமையினால் நிறைந்தவனாக காணப்படுவேன், வெளிச்சமா காணப்படுவேன்.
ஆமென்.
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன் மேல கர்த்தர் ஒளி வீசி கொண்டிருப்பார். அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
ஆமென்.
உன் வெளிச்சத்திற்குள் ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளி நடத்திற்குள் ராஜாக்களும் நடந்து வருவார்கள்.
ஸ்தோத்திரம்.
சுத்திலும் பஞ்சம், சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
ஆமென்.
ஆனா ஒரு வீட்டுல மாத்திரம் ஆகாரம் நிரம்பி வழியுது. அப்ப எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஒரு சொட்டு தண்ணியாவது எனக்கு நாக்குல கிடைக்காதா, கொஞ்சமாவது ஆகாரம் கிடைக்காத உங்களை தேடி வருவாங்களா, வரமாட்டாங்களா?
வருவாங்க.
அதுபோல இந்த காரிருள் ஜனங்களை மூடும் போது, இருள் பூமியை மூடும் போது நம்ம மாத்திரம் வெளிச்சமா இருந்தா அந்த மகிமை நமக்கு வந்து வெளிப்படும் என்று சொன்னா, அந்த மகிமைக்காக அந்த வெளிச்சத்துக்காக யார் தேடி வருவா?
வருவாங்க.
ஜனங்கள் வருவாங்க, ராஜாக்களும் உன்னை தேடி வருவார்கள்.
ராஜா வருவாங்க, ராஜாக்களும் வருவாங்க.
ஆமென்.
ஆகவே ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு மகிமை நமக்கு வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
நம்முடைய நம்பிக்கை இந்த சூரியன் மேல இருக்கக்கூடாது. ஆகவேதான் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை,
சந்திரன் மறைவதும் இல்லை,
சந்திரனும் மறைவதில்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
இனி சூரியன் உனக்கு பகலில் வெளிச்சமாய் இராமல் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார்.
ஆமென். ஆமென்.
விஞ்ஞானிகள் அறிஞர்கள் சொல்றாங்க, அங்க ஓட்ட விழுந்துட்டு அந்த கிரகத்துல கோல்ல அது நடக்க போது திடீர்னு பூமி உடையில வர்றதுனால சூரிய வெளிச்சம் வராம போச்சு, அப்படி பல காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆனா
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்பொழுது ஆண்டவர் கிருபையா நமக்கு அந்த வெளிச்சத்தெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனா அது மாதிரி நம்பிக்கை வைக்க வேண்டாம். ஆண்டவர் மகிமையாய் நமக்குளிருந்து வெளிச்சமா இருக்க விரும்புகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 22ல இருந்து படிங்க.
நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு.
ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் 24.
ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். அங்கே ராக்காலம் இல்லாதபடியால் அதில் வாசல்கள் பகலிலே அடைக்கப்படுவதே இல்லை. உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமான ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். ஆமென்.
அல்லேலூயா. 22ஆம் வசனத்தை படிங்க சிஸ்டர்.
ஆமென்.
என்ன?
22ஆம் வசனம். அதிலே தேவாலயத்தை
அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை. சர்வர்களுடைய தேவனாகிய கர்த்தருடைய ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம்.
ஆலயம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம்.
ஹல்லேலூயா.
கிறிஸ்துக்குள். அல்லேலூயா. ஒருவன்
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான்.
புது இருக்கிறார்.
இருக்கிறான்.
அல்லேலூயா. கட்டடம் காணப்படும். ஆனா கர்த்தருக்குள் நம்ம போகும்போது அந்த
ஹல்லேலூயா.
புது சிருஷ்டி.
புதிய தேசத்துக்கு நாம் செல்ல முடியும். அல்லேலூயா.
ஆமென்.
நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிற சூரியனும் சந்திரனும் அதுக்கு வேண்டியதில்லை. எதுக்கு?
ஆமென்.
பரலோகத்துக்கு, நித்தியத்துக்கு.
கர்த்தருடைய
கர்த்தருடைய மகிமையே அதை பிரகாசிப்பித்தது.
மகிமையே
ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு.
அதற்கு விளக்கு.
ஆட்டுக்குட்டியானவர் யாரு? நமக்கு அடிக்கப்பட்ட கல்வாரி சிலுவையிலே.
அளிக்கப்பட்ட.
அல்லேலூயா. இயேசு.
அல்லேலூயா.
இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் யாரு?
ஆமென்.
ரட்சிக்கப்பட்டவர்கள்.
ரட்சிக்கப்பட்டவர்கள்.
ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்தில் நடப்பார்கள்.
ஆமென்.
பூமியின் ராஜாக்கள் தங்கள் மகிமையும் கனத்தையும் அதற்குள்ள கொண்டு வருவாங்க. யார்கிட்ட? ரட்சிக்கப்பட்டிருக்க ஜனங்கிட்ட வருவாங்க. ஐயா பொண்ணு வெள்ளி எனக்கு வச்சிருங்க ஐயா, உங்க மகிமை மாத்திரம் எனக்கு தந்தா போதும் வந்து நிற்பாங்க.
இடத்துல. ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அங்கே ராக்காலம் இராதபடியால் அதன் வாசல் பகலின் அடைப்பை அடைக்கப்படுவது இல்லை. உலகத்தாருடைய மகிமையும் கனத்தையும் அதற்கு கொண்டு வருவார்கள். அல்லேலூயா. உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்குள் ராஜாக்கள் நடந்து வருவார்கள்.
ஆமென்.
அந்த மகிமைக்கு முன்னால இந்த உலகத்துடைய மேன்மை எதுவுமே
ஆமென். ஆமென். ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லை. அல்லேலூயா. இன்னைக்கு பெருசா நம்ம பாக்குற எல்லாமே ஆண்டவரே அல்லேலூயா மகிமை இருக்கிற அன்னைக்கு அதெல்லாம் அதுக்கு கீழே தான். அப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் எல்லாரும் எவ்வளவு பெரிய மகிமையா இருக்காங்க.
ஆமென்.
பொன் வெள்ளியை காட்டிலும் வெளியேற பெற்ற வைடூரியங்களை பார்க்கிலும் ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களுக்குள்ள இருக்கிற மகிமைக்கு முன்னால அது எவ்வளவு பெரிய பர்வதமா இருந்தா கூட சமபூமி ஆயிரும், மெழுகு போல உருகிரும்.
ஆமென். பார்க்கிறோம். ஒண்ணுமே.
அபிஷேகம் பண்ணப்பட்ட ரட்சிக்கப்பட்ட அந்த மகிமையை வைத்திருக்கிறவங்களுக்கு முன்பாக கோலியாத்துக்கெல்லாம் நிக்க முடியாது. அல்லேலூயா.
ஆமென்.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதிலே பிரவேசிப்பதில்லை.
ஹல்லேலூயா.
அந்த தீட்டு, அருவருப்பு, பொய்யை நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் எதுல பிரவேசிப்பதில்லை.
ஆமென்.
அந்த மகிமை கிட்ட நெருங்க முடியாது.
மகிமைக்குள்ள பிரவேசிக்க.
ஆட்டுக்குட்டியானவரின் இயேசு கிறிஸ்துடைய ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரமே அதில் பிரவேசிப்பார்கள். அப்ப நம்முடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறதா? நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்? உலகத்தின் மேன்மைகளை தேடி ஓடி கட்டி காப்பதிலே ஓடிக்கொண்டிருப்போமா? அது நம்மளை காப்பாற்ற முடியாது. அது நம்மளும் அதை காப்பாற்ற முடியாது. மேலானவைகளை நாடுங்கள், வரங்களை நாடுங்கள், வல்லமைகளை நாடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நாளிலே நம்ம அழைக்கிறார்.
பூமிக்குரிய. ஆமென். ஆமென்.
ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காலை நேரத்துல முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
ஆமென். ஆமென். அப்படி நீ. ஆமென். ஆமென்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
எல்லாரும் ஆமென்.
அல்லேலூயா. தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார்.
தெரிந்து கொண்டாள். ஆமென்.
இந்த உலகத்துல நமக்கு டெம்பரரியா கிடைக்கிற மன்னாவா இருக்கட்டும், காலைதோறும் கிடைக்கிற மன்னாவா இருக்கட்டும், அல்லேலூயா, அவருடைய தயவுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
ஆமென்.
ஆனா நமக்குள்ள இருந்து வெளிப்படுகிற அந்த மகிமைக்கு முன்னால வேற எதுவும் மேன்மையானதல்ல.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. நமக்குள்ள இருந்து வெளிப்படுகிற மகிமை. கடந்த நாட்கள்ல ஒரு கோழி முட்டை இருக்கு. முட்டைக்குள்ள இருந்து உள்ள இருந்து உடைக்கப்பட்டா, உள்ள இருந்து உடைக்கப்பட்ட என்ன ஆகும்?
கோழியோட குஞ்சு
ஒரு புது ஜீவன் உண்டாகும்.
ஜீவன் உண்டாகும்.
ஆமென்.
உள்ள இருந்து உடைக்கப்பட்டா, வெளியில இருந்து உடைக்கப்பட்ட என்ன ஆகும்? ஆம்லேட்டா மாறும்.
ஆம்லெட் ஆகும்.
அல்லேலூயா. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மகிமை, உள்ளுக்குள்ள இருந்து வெளிப்படுகிற மகிமை புது ஜீவனை உண்டாக்குது.
உள்ள மகிமை. ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அல்லேலூயா. நமக்கு உள்ள ஆவியானவருடைய ஆளுகை,
ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
அந்த மகிமை வெளிப்படும் பொழுது புது ஜீவனாய் ராஜாக்களை நடந்து போய் செய்வதாக காணப்படுகிறது. அல்லேலூயா. அஞ்ஞானிகளைப் போல நாடி தேடி அல்ல ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போமா? கர்த்தர் இந்த காலை நேரத்திலே
ஆமென். ஸ்தோத்திரம்.
நம்மை ஒரு நாளும் ராக்காலம் வராத, அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை. தேவனாய் கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள்
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென்.
சதா காலங்களிலும் அரசாழ்வார்கள். நாம் அரசால அழைக்கப்பட்டிருக்கிறோம், வெளிச்சமாயிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென். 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 ஆமென்.
அவருடைய ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளையாக நாம்
அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
அழைக்கப்பட்டிருக்கிறோம். எழும்பி பிரகாசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
நம்பிக்கையை ஆண்டவர் மேல வைப்போமா?
ஆமென்.
ஆண்டவரே நமக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார்.
ஆண்டவரே, ஆண்டவரே, வெளிச்சமா இருக்கிறீங்க ஆண்டவரே.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு மகிமையினால் நம்மளை அலங்கரிப்பாராக. அப்படிப்பட்ட மகிமையினால் நம்மளை நிரப்புவார்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று நம்மளை எடுத்து பயன்படுத்துவாராக.
ஹல்லேலூயா.
கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த புதிய மாதம் ஆகஸ்ட் மாதத்துல கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாராக இயேசுவின் நாமத்தில்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். Thank you brother. Hallelujah. ஹல்லேலூயா. இந்த காலத்திலும் கூட ஹல்லேலூயா நல்ல வார்த்தைகள் மூலமாக நம்மை உற்சாகப்படுத்தினதான பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா.
இந்த நாளிலும் கூட ஹல்லேலூயா கர்த்தரே நமக்கு ஹல்லேலூயா வெளிச்சமாய் நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய துக்க நாட்கள் எல்லாவற்றையும் அவர் முடிய செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். தேவனாய் கர்த்தர் நம்ம ஒவ்வொரு மேலும் பிரகாசிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவரும் கிரியை செய்யாத ராக்காலம் வரப்போகிறது. அதனால நம்ம ஒவ்வொருவரும் விழித்திருந்து விசுவாசம் நிலைத்திருந்து ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற பிள்ளைகளாய் நீங்களும் நானும் மாற வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை நம்ம ஒவ்வொருவர் மேலும் காணப்பட வேண்டும். நீங்களும் நானும் எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். ஹல்லேலூயா. மகிமை நம்பிக்கையாக அவர் நம்ம ஒவ்வொருவருக்குள்ளும் வாசம் பண்ணுவதற்கு நாம் இடம் கொடுக்கிற பிள்ளைகளா நீங்களும் நானும் மாறும் பொழுது ஹல்லேலூயா உதிக்கிற நம் ஒளியிடத்திற்கு ராஜாக்களும் பிரபுக்களும் கடந்து வரும்படியான அற்புதங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஆமென். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் அல்லேலூயா நாம் அவருக்குள்ள அல்லேலூயா நாம் அவருடைய பிள்ளைகளாக அல்லேலூயா அவருடைய மகிமை வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய கிருபைகளை கர்த்தர் அன்றைய காலை ஜெபக்குழுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுக்கும்படியாக பூமிக்குரியவர்கள் அல்ல மேலானவைகளை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் மாறுவோம். அப்படிப்பட்டதான பிள்ளைகளாக நாம் மாறும் பொழுது அல்ல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மகிமை நம்பிக்கையா இருந்து நம்ம ஒவ்வொருவரையும் அவர் எடுத்து பயன்படுத்துகிற ஒரு பாத்திரங்களாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா. அல்ல இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தைகளை கொண்டு ஆவியான இந்த நாளிலும் கூட நல்ல உற்சாகப்படுத்தும்படியாக நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் எப்படி முன்னேறி செல்ல வேண்டும் என்பதை குறித்து வேத வசனங்கள் மூலமாக திட்டமும் தெளிவாக ஆவியானவர் நம்மோடு கூட மகன் மறைவிலிருந்து பேசினதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துறேன். நாளும் கூட தேவ செய்தி கொடுத்ததான பிரதரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, ஊழிய பாதையில தொடர்ந்து உற்சாக ஆவியோடு கூட கர்த்தருக்கென்று வைராக்கியம் இருக்கிற அந்த குடும்பத்தை கர்த்தர் அல்லேலூயா அவருக்கென்று மகிமுள்ள பாத்திரங்களாக வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துறேன். தொடர்ந்து ஊழிய பாதையில கர்த்தர் அவரை வல்லமையா எடுத்து பயன்படுத்தும்படியாக இன்னும் வரங்கள் வல்லமைகளை கர்த்தர் கொடுத்து அநேகமாயிரம் மக்களுக்கு ஆசீர்வாதத்தின் மகனாய் கர்த்தர் மாற்ற போறதற்காக அல்ல தேவன் அவர் மேல் வைத்திருக்கிற திட்டங்கள் தீர்மானங்கள் நிறைவேறுவதற்காக அல்ல அவரை பயன்படுத்தும்படியாக அல்லேலூயா வருகிற நாட்களிலும் கூட அநேகருக்கு சத்தியத்தை சொல்லும் பொழுது அவர் தொடப்பட ரட்சிக்கப்பட மனம் திரும்ப உதவி செய்யும்படியாக கொடுத்த சபையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக அந்த சபையில திரளான ஆத்துமாக்களை பிள்ளைகளுக்கு கொள்ளைப்பொருளாக தேவன் கொடுக்கும்படியாக குடும்பத்தையும் கொடுக்கப்பட்ட 2 பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கடந்த நாட்கள்ல பிரயாண பாதைகளில தேவ பிரசன்னம் அவங்களோடு கூட இருந்து அவர்களை பத்திரமாய் வந்து சேர கர்த்தர் கிருபை பாராட்டினதற்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நம்மை உற்சாகப்படுத்துகிறதான அல்லேலூயா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலப்படும்படியாக அநேக சத்தியத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசி நம்மை தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர்ச்சி கிருபை வளர்வதற்கு துணையா இருக்கிறதான பிரதரை அவர் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மென்மேலும் அநேகம் ஆயிரம் மக்களுக்கு ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளா கர்த்தர் மாற்றும்படியாக செய்கிற வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கும்படியாக அல்லேலூயா கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல் நன்மையா இருக்கும்படியாக யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க. சோத்திரம் சோத்திரம்.
சோத்திரம் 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 ஐயா. துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், கனப்படுத்துகிற கர்த்தாவே. காலை தேவ சமூகத்துல ஜெபிக்கிற ஒரு கிருபை கர்த்தாவே, அடிமை தந்தை அதற்காக சோத்திரம் கர்த்தாவே. அருமையான மகன் தாங்களை பிறருக்காக ஏசப்பா ஜெபிக்கிற ஆண்டவரே, அவருடைய பிரயாணத்துல கர்த்தர் கொடுங்கப்பா. தேவ சமூகம் அவருக்கு முன்பதாக சென்று தேவ கொண்டு மகனை பத்திரமாய் பாதுகாத்து ஏற்ற நேரத்தை ஏற்ற சமயத்துல மகன் போய் வரவும் கர்த்தாவே கிருபையாக மகனை பாதுகாத்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா மாநிலத்தாவே நாங்கள் குழுவாக குடும்பமாக நாங்கள் அவர் ஆசீர்வதித்து இயேசு நாமத்துல அவரை குடும்பத்தை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே. சபைக்காக விசுவாச பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்துக் கொண்டு ராஜா ஸ்தோத்திரமையா. உடைய மகிமையின் பிரசன்னம் மகனை மூடிக்கொள்ள முடியாமல் ஜெபிக்கிற ஆண்டவரே. உண்மையாகவே எங்களுடைய அழைப்புக்கு இணங்கி அதிகாலையில தேவ சமூகத்துல செய்து கொடுக்கிற மகனை கர்த்தாவே எங்கள் மத்தியில கொண்டு வந்து எங்களை உற்சாகப்படுத்தி ஆவிக்கு வாழ்க்கை முன்னேற்றக்கூடியதான விசேஷித்த அபிஷேகத்தை மகனை கொடுத்தீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் மத்தியில வந்து ஆண்டவரே எங்களை உற்சாகப்படுத்துறாருயா, சந்தோஷப்படுத்துறாருயா. சத்தியத்தின் மூலம் எங்களை வழிநடத்துவார் ஆண்டவரே. மகனை மென்மேலும் ஆசீர்வதிப்பதாக. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஊழியக்காரர் சுகத்தை விரும்புகிற தேவன் உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும். சகல ஜனங்களை பார்க்கலாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நீதிமான்களுடைய கூடாரங்கள ரட்சிப்பு கம்பீர சத்தம் உண்டு. அந்த ஆண்டவரே பிராங்களுக்கு குடும்பம் நீதிமானோட குடும்பமாக, கர்த்தருக்கு பயப்படுற குடும்பமாக, கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியான குடும்பமாக கர்த்தர் தெரிந்து கொண்டீங்க.
ஆமென்.
அப்பா அந்த மகனை நீங்க ஆசீர்வதிங்க. மகனுடைய முகத்தை நாங்கள் பாராவிட்டாலும் முகமாய் பார்க்காவிட்டாலும் அந்த செய்தி கேட்கிறதான ஒரு விசேஷத்த கிருபையை எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா. இந்த கிருபையின் அவரை வாழ முடியாது. மாணவத்தாவே நாங்கள் மனதார மனப்பூர்வமாக இயேசு நாமத்துல அவரை வாழ்க வாழ்க என்று வரவேற்று மகனை நாங்கள் இயேசு நாமத்துல ஆசீர்வதிக்கிறோம் ஐயா.
ஆமென்.
ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. சரீரத்துக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுத்து மகனை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் அவர் தடை சொல்லாதபடி என் மத்தியில வந்து செய்து கொடுக்கிறாரப்பா. எந்த ஊழிக்காரும் இப்படிப்பட்ட ஊழியர்கள் செய்யறதில்ல. ஆனாலும் யதார்த்தமாய் சந்தோஷமாய் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் எங்களுடைய அழைப்புக்கு இணங்கி எங்களை வந்து உற்சாகப்படுத்துற மகனை கர்த்தர் மேன்மேலும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஆசீர்வாதம் கரம், ஜீவ கரம், பரிசுத்தமுள்ள கரம், பரிசுத்த ஆவியானவர் மகனை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ள முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோமையா. மகனை மேன்மேல் ஆசீர்வதிப்பீராக. அதுக்காக கொடுக்கப்பட்ட தாயாருக்கா ஜெபிக்கிறியா. அந்த அம்மா ஒரு சார் சொன்னாங்க, ஒரு நல்ல ஒரு குழு வச்சுக்கிறீங்கன்னு. அது எங்களுக்கு பெருமை இல்லை, அது கர்த்தருக்கு பெருமை. ஹல்லேலூயா. அந்த அம்மாவையும் வயதான காட்டுல அவர்களையும் குடும்பங்களையும் கொடுக்கப்பட்ட ரெண்டு கற்பத்தின் கனிகளையும் மனைவியும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆசீர்வாதம் இல்லத்துல, உள்ளத்துல, சபையில, வீட்டுல, போரிடமெல்லாம் கர்த்தர் தங்க முடியாய், ஆசீர்வாதம் தங்க முடியாய். இந்த காலையில் ஜெபிக்கிறேன். மகனை ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க தாவே. எல்லாரும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி ரத்தத்துக்குள்ள மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ரத்த கோட்டுக்கு மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. மகனுக்கு தாவே இன்னும் ஆசீர்வதிங்க. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.